ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி வராகியின் பிள்ளைகளுக்கு இந்த வராகி தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும்.
என் அன்பு பிள்ளையே, உனக்கான அதிர்ஷ்டத்தை வரவழைக்கக்கூடிய இந்த தேதியை நீ பார்த்து விட்டாய் அல்லவா? இனி உன் வாழ்வில் எல்லாம் நல்லபடியாக நடக்கத்தான் போகிறது. உன் வாழ்வில் நல்லது நடக்கும், உனக்கான சந்தோஷம் கிடைக்கும் என்று பிரார்த்தம் இருப்பதனால்தானே இப்போது வராகி அம்மா பேசுவதை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். நீ சற்றும் எதிர்பாராத விதத்தில் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன் வாழ்வில் வந்து சேரப் போகிறது. அதற்கான அதிசயத்தை எல்லாம் நான் நடத்தி முடித்து விட்டேன். என் செல்லமே, இனி நீ எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். உனக்கு நல்லது செய்பவர்களும் நன்மைகளை பெறப்போகிறார்கள். உனக்கு கெட்டது யோசித்தவர்கள் எல்லாம் அதற்கு உண்டான தண்டனையை பெறப்போகிறார்கள். இப்போது நீ கஷ்டப்படுவதை பார்த்து சந்தோஷப்படுபவர்களுக்கு எல்லாம் அதற்கு உண்டான தண்டனையை விரைவில் கிடைக்கும்படி நான் செய்யத்தான் போகிறேன். ஆனால் இத்தனை நாளும் நான் சொன்னபடி கேட்டுக்கொண்டு நேர்மையாகவும் நியாயமாகவும் நடந்து கொண்டிருந்த உன் வாழ்வில் அதற்கு உண்டான பரிசையும் பொக்கிசத்தையும் தருவதற்காக தான் உன்னை தேடி வந்துள்ளேன். என் செல்லமே, இந்த உலகில் வாழக்கூடிய மனிதர்கள் எல்லாம் வாழ்க்கை என்பது நிலையில்லாதது, யாருக்கு எப்போது வேண்டுமானாலும் ஆயுள் காலம் முடிந்துவிடும் என்பதை அறியாததால் தானே ஆணவத்தோடு ஆட்டம் ஆடி அழிந்து கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்களை ஏமாற்றியும் துரோகம் செய்தும் கெடுதல் நினைத்தும் தான் சந்தோஷமாக வாழ்ந்து விடலாம் என நினைப்பதெல்லாம் ஒரு நல்ல எண்ணமும் கிடையாது. அவர்கள் வாழ்வதெல்லாம் ஒரு வாழ்க்கையும் கிடையாது. அவர்களுக்கு நிலையாமை என்றால் என்ன என்பதை அவர்கள் வாழ்க்கையில் நான் போய் உணர்த்துவேன். நீ வருந்தாதே. உனக்கு கெட்டது செய்பவர்களையும் உனக்கு எப்போதும் தவறு செய்பவர்களையும் தவறாய் பேசிக் கொண்டிருப்பவர்களையும் நினைத்து நீ வருத்தப்பட வேண்டாம். உனக்கான சந்தோஷத்தை நீ மிக பெரிய அளவில் பெறும்படி அதிர்ஷ்டத்தை உன் வீடு தேடி அனுப்பப் போகிறேன். என் செல்லமே, இது நாள் வரையிலும் என் வாழ்வில் நல்லது நடக்காதா, என் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போய்விடாதா என எதிர்பார்ப்போடும் ஏக்கத்தோடும் வாழ்ந்து கொண்டிருந்த உன் வாழ்வில் பெருமளவில் ஏமாற்றங்களை அடைந்து விட்டாய். இனி எந்த ஏமாற்றமும் உன்னை நெருங்காத அளவிற்கு எல்லா சந்தோஷங்களையும் உனக்கு வாரி வழங்கதான் வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் இனி மிகப்பெரிய தோல்வி என்பது எதுவுமே இல்லாத அளவிற்கு நீ அனுபவித்த கஷ்டங்களை எல்லாம் முடித்து வைத்து அதை காட்டிலும் அதிகமான சந்தோஷத்தை உனக்கு கொடுக்க போகிறேன். உன்னை நம்பிய யாரையும் நீ ஏமாற்ற எண்ணாதே. ஏனெனில் நானே உன்னை தான் நம்பியிருக்கிறேன். என் செல்லமே, என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை எல்லாம் கேட்டு அதன்படி நடப்பாய். இனி உன் வாழ்வில் உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பெரிய பொறுப்பாகும்.
அதற்கான திட்டங்களை நான் தீட்டிவிட்டேன். நீயும் நான் சொல்வதை கேட்டு உண்மையாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள். நிச்சயமாக நீ என்னிடம் வைத்த அத்தனை பிரார்த்தனைகளையும் உனக்காக நான் பலிக்க செய்வேன். நீ உன் வாழ்க்கையை ரசித்து வாழும்படி எல்லா சந்தோஷங்களையும் உனக்கு வாரி வழங்கதான் நான் வந்துள்ளேன். என் செல்லமே, எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் அதை முழு மனதோடு நீ திருப்தியாக செய்து முடித்தாலே அது நிச்சயம் உனக்கு வெற்றியை தரும். நீ செய்வதற்கு தகுதியான வேலைகளை தான் நான் உன் வசம் ஒப்படைக்கிறேன். உன்னால் தாங்க முடியாத பாரத்தையும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளையும் உன் வாழ்வில் நான் ஒருபோதும் உண்டாக்குவதே கிடையாது. என் செல்லமே, எதையும் ஆராய்ந்து தீர்ப்பு சொல்ல வேண்டும் என எல்லா கஷ்டங்களையும் கவலைகளையும் மனதிற்குள் யோசித்து கொண்டே இருக்காதே. நீ எப்போதும் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என நான் ஆசைப்படுகிறேன். உனக்கு கெட்டது செய்பவர்களை பற்றி நீ யோசித்து கொண்டே இருந்தால் உன்னால் எப்படி நிம்மதியாக வாழ முடியும்? உன் வாழ்வில் அடைந்த தோல்விகளையும் ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் கஷ்டங்களையும் கவலைகளையும் நினைத்து கலங்கிக் கொண்டே இருந்தால் உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது. தேவையில்லாத எல்லா விஷயங்களையும் மறந்து போய் எல்லா மனிதர்களையும் மன்னிக்க கற்றுக்கொள். நிச்சயமாக நீ நிம்மதியோடும் மனமகிழ்ச்சியோடும் வாழ முடியும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களையும் நேசிக்கக்கூடிய நல்ல மனம் உனக்குள் இருக்கிறது. தேவையில்லாமல் கண்டதையும் யோசித்து கவலைப்படாதே. உனக்கான நல்லது செய்வதற்காக உன் வராகி அம்மா நான் இருக்கிறேன். பலவீனமானவர்கள்தான், பலவீனமான எண்ணம் கொண்டவர்கள்தான் தனக்கு கெடுதல் செய்பவரை பழிவாங்கியே தீர வேண்டும். அவர் தனக்கு இப்படி செய்து விட்டார், நான் அதற்கு பல மடங்காக அவருக்கு மீண்டும் கெடுதல் செய்வேன், அவரை பழி வாங்குவேன் என யோசிப்பார்கள். ஆனால் உண்மையிலேயே பக்குவப்பட்ட மனம் கொண்டவர்களும் வலிமையான எண்ணம் கொண்டவர்களும் அவர்களை மன்னித்து விட்டு விடுவார்கள். ஏனெனில் அவர்களுக்கு தெரியும், எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கும் வராகி அம்மா யாருக்கு எதை எப்போது செய்ய வேண்டுமோ அப்போது செய்வார். எனக்கு கெடுதல் செய்தவரும் கெட்டதை யோசிப்பவருக்கும் அதற்குரிய தண்டனையை அவர்கள் தந்து விடுவார்கள். நான் வேறு எதுவும் செய்ய வேண்டியது இல்லை என அவர்கள் சரியாக புரிந்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட புத்திசாலி பிள்ளைகளாக தான் நீயும் இருக்க வேண்டும். தேவையில்லாததை பொருட்படுத்தாமல் கடந்து போக கற்றுக்கொள்ள வேண்டும் என நான் ஆசைப்படுகிறேன். என் செல்லமே, இந்த உலகில் கடமையையும் பொறுப்புகளையும் சரியாக செய்து கொண்டிருப்பவர்களுக்கு எப்போதும் கடமைகளும் பொறுப்புகளும் இருந்து கொண்டுதான் இருக்கும். அதே போல ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்து நினைத்து கவலைப்படுபவர்களுக்கு கவலைகளும் இருந்து கொண்டுதான் இருக்கும். தேவையில்லாமல் கவலைப்பட்டு வாழ்க்கையை வீணடிக்காதே. கவலைப்படும் நேரத்தில் வேறு என்ன செய்யலாம், எந்த பொறுப்பை சரியாக செய்து முடிக்கலாம், நமக்கு இருக்கக்கூடிய கடமையை சரியாக செய்து நாம் குடும்பத்தை எப்படி சந்தோஷமாக மாற்றலாம் என யோசி. கவலைப்படுவதும் கோபப்படுவதும் எதற்கும் முடிவாக இருக்காது. அதன் மூலமாக எந்த நன்மையும் நடக்காது என நான் சொல்லக்கூடிய உண்மையை புரிந்து கொள் என் செல்லமே. நீ எப்போது சாந்தியோடும் சமாதானத்தோடும் அறிவோடும் உயர்ந்த எண்ணங்களோடும் வாழ வேண்டும் என நான் நினைக்கிறேன். அதற்காக தான் உன் வாழ்வில் எல்லா நல்லதும் நல்லபடியாக நடக்க வேண்டும். நீ ஆசைப்பட்டபடி உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேற வேண்டும். நீ கேட்டதெல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என இப்போது இந்த மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உன் வீடு தேடி அனுப்பி வைத்துள்ளேன். நீ அன்பின் மூலமாக எந்த செயலை செய்தாலும் அது நிச்சயமாக உன் வாழ்வில் மகிழ்ச்சியை கொண்டு வரும். எல்லோருக்கும் அன்பை கொடு. உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியான மனதோடு வாழ ஆரம்பி. உனக்கு இருக்கக்கூடிய ஆரோக்கிய குறைபாட்டையும் உன் குடும்பத்திற்காக நீ என்னிடம் வைத்த வேண்டுதலை எல்லாம் நான் சிறப்பாக செயல்படுத்துவேன். என் செல்லமே, எந்த கஷ்டத்திலும் உனக்கு நீயே ஆறுதல் சொல்லக்கூடிய மனதைரியம் இருக்கிறது என்பதை நான் அறிவேன். அதனால் தானே இதுவரையிலும் இவ்வளவு துன்பங்களை தாண்டி வந்துள்ளாய். இனிமேல் அப்படி ஒரு நிலை உனக்கு வராது என் செல்லமே. உனக்கு ஆறுதலும் தேறுதலுமாக உன் வராகி அம்மா நான் வந்து விட்டேன். இனிமேல் நீ எதை நினைத்தும் கவலைப்படவே வேண்டாம். கண்ணீர் விடவோ அவசியம் இல்லை. எல்லா விஷயங்களையும் உன் விருப்பப்படியே நான் செய்து முடிப்பேன். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உன் வாழ்வில் மாறக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு காரணம் இருக்கிறது என்பதை உணர்ந்து, காரணமில்லாமல் உன் வராகி அம்மா நான் எதையும் செய்ய மாட்டேன். இந்த உலகில் நிரந்தரமானது என எதுவும் இல்லை. எல்லா துன்பங்களும் எல்லா கஷ்டங்களும் உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் உன்னை விட்டு விலகத்தான் போகிறது. உன்னுடைய ஆரோக்கியம் மட்டும்தான் மிகப்பெரிய சொத்து என்பதை உணர்ந்து கொண்டு மன நிறைவோடு எல்லா வேலைகளும் செய்ய ஆரம்பி. மிக பெரிய புதையலை அதிர்ஷ்டமாய் உன் வீடு தேடி அனுப்பி வைத்துள்ளேன். குறுக்கு வழியில் சென்று விடலாம், நாம் நினைத்ததை உடனடியாக சாதித்து காட்டிவிடலாம் என ஒருபோதும் யோசிக்காதே. குறுக்கு வழிகள் எல்லாம் நேர்வழிகளை காட்டிலும் மிகவும் நீளமானது என்பதை புரிந்து கொள். குறுக்கு வழியின் மூலமாக நீ எதை செய்ய நினைத்தாலும் அது அவ்வளவு சுலபமாக உனக்கு வெற்றியை கொடுத்து விடாது. என் செல்லமே, எப்போதும் உனக்குள் இருக்கக்கூடிய அறிவும் தைரியமும் துணிவும் உன்னோடு உனக்குள் இருக்கும்படி பார்த்துக்கொள். அது உனக்குள் இருக்கின்ற பயத்தை துரத்தி அடிக்கும் என்பதை புரிந்து கொண்டு அறிவோடும் தைரியத்தோடும் துணிவோடும் எல்லா செயல்களையும் செய்து கொண்டு இரு. நீ ஆசைப்பட்டதை உன் விருப்பப்படி உன் வராகி அம்மா நான் செய்து முடிப்பேன். எதை கண்டும் நீ பயப்படவும் வேண்டாம், எதை கண்டும் நீ கலங்கவும் வேண்டாம். உனக்குள் இருக்கக்கூடிய பயத்தையும் பதட்டத்தையும் துரத்தி அடித்து நீ ஆசைப்பட்டபடியும் நீ எதிர்பார்த்தபடியும் உன் வாழ்வில் நான் வெற்றியை கொடுப்பேன். தேவையில்லாத நினைவுகளை சுமந்து கொண்டு கஷ்டப்படாதே. நல்ல விஷயங்களை நீ சிரித்து மகிழ்ந்த நாட்களை நினைத்து கொண்டிரு. எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி உன் வராகி அம்மா நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த சக்தி வராகியின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி. சிம்ம வாகினியே போற்றி.